நேற்று எட்ஃபு என்கிற ஊர்ல ஹோரஸுடைய பேராலயத்தை பார்த்த நினைவுகள் இந்த நகரத்தில் இருக்கும்போது வருகிறது. இதுதான் பழைய தீப்ஸ் என்ற புகழ்பெற்ற நகரம். எகிப்தில் இரண்டு புகழ்பெற்ற நகரங்கள் தொன்மையானவை. ஒன்று கெய்ரோ பக்கத்தில் இருக்கக்கூடிய மெம்பிஸ், அல்லது கெய்ரோ தான் மெம்பிஸ். இன்னொன்று இந்த தீப்ஸ். இந்த இரு நகரங்களும் தொன்மையான கிரேக்க நகரங்களாகிய ஏதென்ஸ், ஸ்பார்டா போன்று மிக புகழ்பெற்றவை, வரலாற்றிலே மிக முக்கியமான இடம் வகிப்பவை. தீப்ஸை தலைநகராக கொண்டு பார்வ மன்னர்கள் நீண்டகால ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த மலைக்கு பின்னால் அரசர்களின் சமவெளி இருக்கிறது. நெடுங்காலம் அது பொதுமக்கள் எவரும் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் அங்கே பார்வ மன்னர்களுடைய அடக்கவிடங்களில் ஏராளமான செல்வங்களும் உடன் புதைக்கப்பட்டிருந்தன. அதை கொள்ளையடிக்கும் கும்பல் பருவ காலத்திலே இருந்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து அதற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக வெவ்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு எகிப்திய அமைச்சர் மொத்த மம்மிகளையும் கொண்டு வந்து ஒரே பிரமிடுக்குள்ளே வைத்து நிரந்தரமாக அந்த மலையை மூடி இருந்திருக்கிறார். அவைதான் இன்று கிடைக்கக்கூடிய மிக பெரும்பாலான மம்மிகள் எனப்படுகின்றன. இந்த நகரத்தை இன்று இங்கிருந்து பார்க்கும்போது எகிப்து ஆண்ட பேரரசர்கள் ஒவ்வொருவருடைய கதைகளாக நினைவுக்கு வருகின்றன. எகிப்திய வரலாறுக்குள் நுணுக்கமாக உள்புகுந்து விவரிக்கக்கூடிய காணொளிகள் நிறைய இருக்கின்றன. உலக நாகரிகத்தின் வளர்ச்சியை, அரசு என்ற அமைப்பின் வளர்ச்சியை, அரசுகள் பேரரசு ஆவதின் தொன்மையான பரிணாமத்தை அறிவதற்கு எகிப்திய வரலாறு போல இன்னொரு சான்று இல்லை. எகிப்திய கிரேக்க வரலாறுகள் இரண்டும் தான் முழுமையாகவே ஆவணப்படுத்தப்பட்டு நமக்கு கிடைக்கின்றன. இந்திய வரலாறை பற்றி நமக்கு நிறைய பெருமிதங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த பெருமிதங்களை எல்லாம் குறைக்க விரும்பவில்லை. ஆனால் உண்மையிலே இந்திய வரலாறு என்பது நமக்கு கொஞ்சமாவது கிடைக்க ஆரம்பிப்பது மௌரியர் காலத்திற்கு பிறகுதான். அதாவது கிமு இரண்டாம் நூற்றாண்டு அல்லது மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து, அதாவது இங்கே டாலமி வம்சத்தவரின் ஆட்சி தொடங்குகிற காலத்திலிருந்து, அலெக்சாண்டரின் படையெடுப்பு காலத்திலிருந்து. ஆனால் அந்த ஆவணங்களையே மொத்தமாக தொகுத்து பார்த்தால், அதாவது நமக்கு தொல் வரலாறு, இந்திய வரலாறு பற்றி கிடைக்கக்கூடிய சான்றுகளை மொத்தமாக தொகுத்து பார்த்தாலே அதிகபட்சம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பக்கங்கள் அளவு எழுதுகிற அளவுக்கு தான் நேரடி சான்றுகள் கிடைக்கின்றன. தொல்லியல் சான்றுகள் மிக குறைவு. ஏனென்றால் கங்கை கரையில் இருக்கிற தொல்லியல் சான்றுகள் பெரும்பாலும் அகழ்வு எடுக்க முடியாத அளவுக்கு அடியிலே சென்று விட்டன. நல்ல வேளையாக ராஜகிரகமும் பாடலிபுத்திரமும் இன்னும் கிடைக்கிறது. அதற்கே ஒரு மாபெரும் பேரரசு இருந்திருக்கிறது அதே காலகட்டத்தில். நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த டாலமியின் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அது சாதவாகன பேரரசு. அது இந்த பக்கம் விசாகப்பட்டினத்திலிருந்து அந்த பக்கம் பூனா வரைக்கும் பிரம்மாண்டம் விரிந்து கிடந்த தென்னிந்தியாவை கிட்டத்தட்ட முழுமையாக ஆட்சி செய்த ஒரு பேரரசு. ஆனால் அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு அரசியுடைய பெயர், இன்னொரு அரசனுடைய பெயர் மொத்தமே ஒற்றை வரி கல்வெட்டுகளாக ஒரு நாலைந்து, அவ்வளவுதான் மொத்தமே அந்த சாதவாகன பேரரசை பற்றிய நம்முடைய சான்றுகள். இலக்கிய சான்றுகள் அதை விட மிகவும் குறைவு. அதன் பிறகு நமக்கு ஏதாவது ஒரு வரலாறு தெளிவாக எழுதப்பட கிடைக்கிறது என்றால் இந்திய அளவிலே சந்திரகுப்த மௌரியர் கா காலத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு திரி செய்திகள் வழியாக குப்தர் காலத்துக்கு வருகிறோம். குப்தர் காலம் ஓரளவுக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்போது கூட இலக்கிய சான்றுகளை ஒட்டி தான் குப்தர் காலம் எழுதப்பட்டிருக்கிறது. கல்வெட்டு சான்றுகள், உறுதியான ஆவணங்களாக கருதப்படக்கூடிய செப்பேட்டு சான்றுகள் பெரும்பாலும் கிடையாது. சந்திரகுப்த மௌரியர் காலத்திலேயே அர்த்த சாஸ்திரம் தான் முதன்மையான சான்றாக இருக்கிறது. அதன் பிறகு குப்தர் காலத்தில் எழுதப்பட்ட காளிதாசனுடைய பாரவியுடைய காவியங்கள் நமக்கு சான்றாக கிடைக்கின்றன. அப்படி பார்த்தா எப்போதான் இந்திய வரலாறு தெளிவாக கிடைக்க ஆரம்பிக்கிறது என்று பார்த்தால் எப்போதுமே தெளிவாக கிடைக்கவில்லை என்பதுதான் வருந்தத்தக்க உண்மையாக இருக்க முடியும். ஏன்னா கல்வெட்டுகள் என்பவை மறைமுக சான்றுகள் தான். நமக்கு நேரடியாக எதையுமே எழுதி வைக்கும் பழக்கம் நமக்கு இல்லை. பெரும்பாலும் கொடைகளை பற்றிய ஆவணங்கள் தான். அவற்றிலிருந்து சில தேதிகளும் சில பேர்களும் மட்டும்தான் நமக்கு கிடைக்கின்றன. தமிழக வரலாறு எடுத்து பார்த்தால் நமக்கு சங்க காலம் என்று ஒன்று இருக்கிறது என்பதற்கு நூல் சான்றுகள் உள்ளன. தொல்லியல் சான்றுகள் மிக குறைவு. ஒரு வரி இரண்டு வரி செய்திகள் பெரும்பாலும் சமண கோயில்களில் கிடைக்கக்கூடியது. அதன் பிறகு அண்மையிலே சங்க காலத்தை சேர்ந்தது என்று சொல்லப்படத்தக்க, அதாவது இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூறு ஆண்டுகள் தொன்மையான, அதாவது இந்த டாலமியின் ஆட்சி காலத்திலிருந்து இருநூறு ஆண்டுகள் பிற்பட்ட கீழடி சான்றுகள் கிடைக்கின்றன. ஆனால் எழுத்து வடிவ தொல்வடி சான்றுகள் மிக குறைவு. பானைக்கீரல் ஒரு ஒரு வரிகள், கல்வெட்டுகள் ஒரே ஒரு வரி, சில பேர்கள், அது பெரும்பாலும் அடைமொழிகள் மட்டும்தான், நேரடி பேர்கள் கிடையாது. சத்தியபுத்தா, அதிலிருந்து தான் அது அதியமான் என்று ஊகிக்க வேண்டியிருக்கிறது. அதியமான் இந்த வார்த்தை கிடையாது. கல் அதன் பிறகு களப்பிர ஆட்சி காலம் பெரும்பாலும் எந்த தகவலும் இல்லை, ஒரே ஒரு கல்வெட்டு. அதன் பிறகு பல்லவர் ஆட்சி காலத்தில் தான் நமக்கு ஓரளவுக்கு சான்றுகள் கிடைக்கின்றன. சோழ ஆட்சி காலத்தில் இன்னும் கொஞ்சம் அதிக சான்றுகள். ஆனால் இந்த சான்றுகளை ஒட்டுமொத்த தொகுத்தால் கூட தமிழக வரலாறை நேரடி சான்று என்பது ஒரு ஒரு பத்து பக்க அளவுக்கு, ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு வரி அளவுக்கு தான் தமிழக வரலாற்று சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. ஏறத்தாழ நாயக்கர் ஆட்சி காலம் வரைக்கும் நமக்கு அவ்வளவுதான் சான்றுகள் கிடைக்கின்றன. பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் கூட சான்றுகள் மிக குறைவு. ஆனால் ஒப்புநோக்க இங்க கிரேக்க சான்றுகள் என்பவை மிக மிகப்பெரிய அளவில் இருக்கின்றன. எகிப்திய கிரேக்க காலகட்டத்தின் சான்றுகள். நாங்கள் நேற்றுக்கு சென்ற ஹோரஸ் ஆலயம் என்பது உண்மையிலே உள்ளே நிற்கும்போது உணர்ந்தது, அது ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகம் என்பது. அது சுவர்கள் முழுக்க விரிவான கல்வெட்டுகள், பழைய எகிப்திய சித்திர எழுத்துக்களில் அமைந்தவை. இன்று கூட அதை ஓரளவு படிக்கிறார்கள். வழிகாட்டியே சில இடங்களை படிக்கிறார்கள். எனது மகனே கிளியோபாட்ராவோட பெயர்களை எல்லாம் படிக்க ஆரம்பித்து அந்த அளவுக்கு ஏராளமான வரிகள் இருக்கின்றன. பெரிய புத்தகங்கள், ஒவ்வொரு ஆலயத்தையுமே ஒரு ஒரு ஆயிரம் பக்க புத்தகம் என்று சொல்லலாம். அவ்வளவு செய்திகள் இருக்கின்றன. அதற்கும் காலகட்டத்தில் பின்னால் சென்றால் கிமு ரெண்டாயிரம், அதாவது இன்றைக்கு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் கூட அதே அளவுக்கு விரிவான ஆவண சான்றுகள் இருக்கின்றன. மிக விரிவான சான்றுகள், இலக்கிய சான்றுகள் இருக்கின்றன. இவை எல்லாமே கல்லில் கொதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இன்றைக்கு ஒரு புத்தகமாக கிடைத்து அந்த புத்தகத்தின் நம்பகத்தன்மை, காலம் பற்றி எல்லாம் குழப்பிக்கொள்ள வேண்டியதில்லை. ஏன்னால் இவையெல்லாம் எவராலும் மறைக்க முடியாத, மாற்ற முடியாத நேரடியான கல்வெட்டு சான்றுகள். ஓ அப்படி பார்த்தா உலகத்திலே கிடைக்கக்கூடிய தொன்மையான வரலாற்று கல்வெட்டு சான்றுகளில் ஏறத்தாழ பாதிக்கு மேல் இந்த எகிப்து பண்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. ஏறத்தாழ மகாபாரத காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலத்தை சார்ந்த அவ்வளவு கல்வெட்டுகள், அவ்வளவு ஆவணங்கள் இங்கே கிடைக்கின்றன. இது ஒரு மாநிலத்தின் மிகப்பெரிய கொடை. திரும்ப திரும்ப இங்கு ஆய்வாளர் வந்து கொண்டிருப்பதனால் தான் இது ஒவ்வொரு படிநிலைகளாக புரிந்து கொள்ளத்தக்கது. அதாவது ராம்சே டூ, ராம்சே இரண்டு போல ஒரு வல்லமை வாய்ந்த ஆட்சியாளர். அவர்தான் எகிப்தை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் ஆக்கினவர். தொடர்ந்து போர்களில் வென்று கொண்டே இருந்தவர். நூபியா என்று சொல்லக்கூடிய இன்றைய சூடானை வென்றவர். மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர். ஒரு ஆட்சியாளர் எப்படி வரலாற்றில் உருவாகி வருகிறார் என்பது அவருடைய வரலாற்றிலிருந்து நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய வீங்கி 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 பருத்த ஆணவம் தான் ஈகோவால் ஒரு பேருருவம் கொள்கிறான். தன்னை கடவுளாகவே நினைத்துக் கொள்கிறான். அவன் அப்படி நினைக்க ஆரம்பித்தால் அவனுடைய குடிகளை அவனை கடவுளாக நினைக்க ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மானுட கடவுள் என்று உருவாகி வருகிறான். அப்ப அவனை வந்து மறுக்க முடியாத அதிகாரம் வந்து உருவாகும் போது சின்ன சின்ன இனக்குழு பூசல்கள், குடிப்பூசல்கள் எல்லாமே இல்லாமல் ஆகி அவன் தலைமையிலே ஒரு நாடு ஒருங்கிணைந்து ஒற்றை சக்தியாக மாறி மிகப்பெரிய வெற்றிகளை அடைய ஆரம்பிக்கிறது. அப்படிதான் பேரரசு உருவாகிறது. மன்னன் முதற்றே மலர்த்தலை உலகம். மன்னன் என்பவன் உருவாகி அவன் பேரரசனாக மாறுவது என்பது ஒரு நாடின் வெற்றிக்கு மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அது எப்போதும் போர் வெற்றியை சார்ந்துதான், அந்த போர் வெற்றி தான் அந்த அரசனை உருவாக்கக்கூடிய ஆற்றலா இருக்கிறது. அப்படி உலகம் முழுக்க பின்னாடு வரலாற்றிலே பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? பயங்கர இவான், இவான் தி டெரிபிள் மற்றும் சக்கரவர்த்தி பீட்டர் ரெண்டு பேரும் இல்லைன்னா சோவியத் ரஷ்யா வரைக்குமான அந்த நீண்ட ரஷ்ய வரலாறு உருவாகி இருக்காது. ராஜராஜ சோழனை நாம் அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன் இல்லை என்றால் சோழர்களின் பொற்காலம் இல்லை. அந்த ரெண்டு இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் இல்லை என்றால் தமிழகத்தில் இவ்வளவு பெரிய பாசன வசதிகள் உருவாயிருக்காது, இவ்வளவு பெரிய நிலம் விவசாயத்திற்குள் வந்திருக்காது, இவ்வளவு பெரிய குடிமை சமூக அமைப்பு உருவாகியிருக்காது. இன்று நாம் தின்று கொண்டிருக்கும் சோறு அந்த சோழர்கள் போட்டார் கொடைதான். அதே போல நாயக்கர் ஆட்சி காலத்திலே திருமலை நாயக்கர் என்ற ஒரு பேராளுமை இல்லை என்றால் அந்த இருநூறு ஆண்டுகளுடைய வளர்ச்சியும் அமைதியும் உருவாகியிருக்காது. இப்படி நமது வரலாற்றிலே பெரும் ஆளுமை இருக்கிறார். இந்திய வரலாற்றிலே அசோகர், சந்திரகுப்த மௌரியர், சமுத்திரகுப்தன், இரண்டாம் சந்திரகுப்தன், அக்பர், ஷாஜகான் போன்ற மாபெரும் அரசர்கள் இந்தியாவை ஒருங்கிணைத்து நிறுத்தியிருக்கிறார்கள். நம்முடைய செல்வத்துக்கும் வளத்திற்கும் பண்பாட்டு வெற்றிக்கும் எல்லாம் அவர்கள் தான் காரணம். ஆகவே அவர்களை புரிந்து கொள்வதற்கு இது முக்கியமான ஒரு சான்று. அவர்களுக்கு எதிரான குடிமை சமூக உணர்வுகளை அடையக்கூடாது என்றில்லை, அவர்களை வழிபட வேண்டும் என்றில்லை, அவர்களை போன்றவர்கள் இன்று உருவாக வேண்டும் என்றில்லை. இன்றைக்கு அவ்வாறு உருவாகி வர வேண்டிய ஒரு தலைவன் ஜனநாயக அடிப்படையில் உருவாகி வரக்கூடியவனாக தான் இருக்க வேண்டும். உதாரணமாக நாசரை போல அவர் சாதாரண ஒரு மனிதர், இராணுவ வெற்றி வழியாக ஒரு தலைவராக ஆனார். நாட்டை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கு வகித்தார். நாட்டுடைய பாசன வசதிகளை எல்லாம் கட்டமைத்தவர், நேருவின் நண்பராக இருந்தவர் அவர்தான்.
நான் நேற்று நாசர் நீர்த்தேக்கத்தை பார்க்கும்போது நினைத்து கொண்டேன், உலகத்திற்கு எதையாவது கொடுத்து கொண்டு கடந்து செல்பவன் தான் பெருமனிதன், அழித்து விட்டு செல்பவன். பெரும் செவ்வியல் படைப்பில் அளித்தவர்கள் இருக்கிறார்கள், பெரிய சிந்தனைகளை அளித்தவர்கள், அவர்களெல்லாம் முக்கியம்தான். அதே போல தான் இந்த ஒரு நீர்த்தேக்கத்தை இந்த நாட்டுக்கு அழித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஒருவர் கொடுத்தால் எப்படி கொடுத்து விட்டு போக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு பெரிய மன்னர்கள் அனைவர் அவருடைய அகங்காரத்தையும் வீங்கி போன ஆணவத்தையும் அப்பால் பட்டு மிகப்பெரிய கொடைகளை அளித்தவர்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த ஆண் அல்லது முதன்மை ஆண் அல்லது அல்பா மேல் அரசர்கள் இணையாக வரலாற்றிலே அதிரிய நிகழ்வுகளும் உண்டு. ஒன்று ஹெச்எப்சூட் என்கிற பெண்மணி. அந்த அம்மா ஒரு பெண் பரவா. அவர் போர் வெற்றியினால் தன்னை நிறுவிக்கொள்ளவில்லை, பெரும்பாலும் போர்க்களத்துக்கே சென்றிருக்க மாட்டார்கள். ஆனால் மதியுகத்தினால் பரோவாக முடிசூட்டிக் கொண்டு பெண்ணும் பரோவாக முடியும் என்று நிரூபித்தவர். இங்கே பரோவாக்கள் தங்கள் முகவாயில் ஒரு பெரிய தாடியை கட்டிக்கொள்வார்கள், கழுத்து கட்டி வைப்பார். அவர்களுக்கு அவ்வளவு பெரிய தாடி வளர்வதில்லை. அந்த தாடி என்பது அதிகாரத்தின் அடையாளம். அவங்களுடைய சிலைகள், பிரமிடில் எல்லாத்திலும் அந்த தாடி இருப்பதை பார்க்கலாம். அந்த மாதிரி தனக்கு ஒரு தாடியை ஒட்ட வைத்துக் கொண்டு தான் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, அதற்கு அப்பால் கடவுள் என்று அறிவித்துக் கொண்டவர் ஹெச்எப்சூட். வரலாற்றின் முதல் மாபெரும் பெண் ஆட்சியாளர். இந்தியாவில் அந்த மாதிரி பெண் ஆட்சியாளர்கள் அவ்வப்போது வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே மிகப்பெரிய சாதனையாளர்களாகவும் வரலாற்றில் நிகழ்ந்திருக்கிறார்கள். இரண்டு உதாரணங்களை சொல்ல என்றால், ஒன்று ராணி ருத்ரம்மா. அவர்கள் ஆந்திரா நிலத்திற்கு இன்றும் பெருங்கொடை அளித்தவர் என்று சொல்லலாம். அதாவது இன்று தெலுங்கானாவுடைய மிகப்பெரிய நீர் பாசன திட்டம் ராணி ருத்ரம்மாவால் தொடங்கப்பட்டதுதான். ருத்ரம்மா செயின் என்று சொல்வார்கள். ஒன்றோடு ஒன்று தொடக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு ஏரிகளின் ஒரு பெரிய சங்கிலியை ருத்ரம்மா தேவி உருவாக்கியிருக்கிறார்கள். அதுபோல தமிழகம், இன்றைய தமிழகத்தின் வெற்றி வளர்ச்சி எல்லாத்துக்கும் காரணமாக அமைந்தவர் ராணி மங்கம்மா. நாம் மறக்க முடியாத பேரரசி. வரலாற்றை எழுதும்போது ஆண்களை வைத்து his ஸ்டோரியா எழுதி விடுகிறார்கள். ஆனால் ஹர் ஸ்டோரி என்பது அதற்கு இணையானது, அதே அளவு முக்கியமானது. நான் எப்போதும் சொல்வது ஒன்றுண்டு, பெண் ஆட்சியாளர்கள் பெரும்பாலும் ஆணவம் நிமிர்ந்து போருக்கு சென்று அழிவை உருவாக்கியவர்கள் அல்ல, ஆக்க ஆக்கபூர்வமான கட்டுமான பணிகளை மிகப்பெரிய அளவிலே செய்தவர்கள். அந்த வகையில் இந்த ரெண்டு ஆட்சியாளர்களும் தம் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். அதே போல அரிதாக சிந்தனையாளர்களும் தத்துவ ஞானிகளும் ஆகிய பரவாக்களும் ஆட்சியாளர்களும் வருவதுண்டு. அதற்கும் இந்த எகிப்திய வரலாற்றில் உதாரணம் இருக்கிறது. ஹெச்எப்சூட் அளவிற்கே முக்கியமான இன்னொரு ஆளுமை அக்னேதன்.
அக்னேதன் வந்து கிட்டத்தட்ட வரலாற்றிலே மறைக்கப்பட்ட ஒருவராக இருந்தார். அவர் பெரும்பாலும் போரே செய்யவில்லை, போரில் அவருக்கு ஆர்வம் இருக்கவில்லை. பெரும்பாலும் அவர் உறுதியான ஒரு அரசை உருவாக்குவது, நிர்வாகங்கள் செய்வதிலும் பெரிய ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் இங்கே ஒரு புதிய மதத்தை உருவாக்க முயன்றார். அக்னேதன் சூரியனை முழு முதல் கடவுளாக வைத்து முதன்மை ஒற்றை கடவுள் என்கிற ஒரு ம ஒரு கருத்துருவத்தை உருவாக்கியவர். மேல்நாட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், முதல் முறையாக ஒற்றை கடவுள் என்கிற கருத்தை நோக்கி உலக சிந்தனையை கொண்டு சென்றவர் என்று அக்னேதனை சொல்லலாம். அதுக்கு முன்னால் அப்படி ஒரு கருத்தை இருந்ததில்லை. சூரியன் தான் ஒரே கடவுள், மற்ற அத்தனை கடவுளும் சூரியனுடைய வேறுவிட்ட வடிவங்கள் தான் என்று அவர் நிறுவ முயன்றார். அதற்கு ஒரு ஒரு நிகர் மதத்தை உருவாக்க முயன்றார். அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த மதம் இல்லாமல் ஆயிட்டு அந்த அவருடைய மகன்கள் அதை இல்லாமல் ஆக்கினார்கள். இன்னொன்று, இங்குள்ள ஏராளமான மத குருக்கள் எதிர்ப்பை அவர் சம்பாதித்துக் கொண்டார். ஆகவே அவரால் அந்த மதத்தை நீடிக்க வைக்க முடியவில்லை. அப்படி நீடித்திருந்தால் உலகத்தின் முதல் ஒற்றை தெய்வ மதமாக அது இருந்திருக்கும். ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் தான் வேதங்கள் பிரம்மம் என்ற கருத்தை நோக்கி வந்து சேர்ந்து கொண்டிருந்தன என்பதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஆக அக்னேதன் என்பவர் இன்று அவருடைய <clears throat> mummy கிடைக்கிறது. அவருடைய சிலை ஒன்றும் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. அன்று செய்யப்பட்ட சிலை, உடைந்த சிலை, அதை சரி செய்து வைத்திருக்கிறார்கள். நீளமான முகம் கொண்டவராகவும் உயரமானவராகவும் இருக்கிறார். அவருடைய முகத்தை நாம் இந்த பார்க்க முடிகிறது என்பது மிகப்பெரிய ஒரு அது ஒரு ஒரு பரவசமூட்டும் அனுபவம். அப்படி சிந்தனையாளர்களாகிய ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். பிளேட்டோ சொன்னது போல தத்துவ ஞானியாகிய பரோக்கள், மார்க்கஸ் அரேலியஸ் போல, சாலமன் போல, கிருஷ்ணனை போல, அப்படி வெவ்வேறு வண்ண பட்டைகளாக இந்த வரலாறை நம்மால் பார்க்க முடிகிறது. பரோக்களினுடைய முகங்கள் ஒவ்வொன்றாக நம் முன் விழுந்து கொண்டே இருக்கின்றன. ராம்சே இரண்டுடைய முகத்தை மம்மி வடிவில் இப்போது நம்மால் பார்க்க முடிகிறது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அவருடைய முகம் சிற்பங்களாக பிரம்மாண்ட தோற்றத்துடன் கண்முன் எழுந்து நிற்கிறது என்பதும் சாதாரண விஷயம் அல்ல. அந்த ராம்சே முகத்தை பார்க்கும்போது கம்போடியாவின் மாபெரும் ஆலயத்தை கட்டிய இரண்டாம் சூரியவர்மனுடைய முகம் நினைவு கூறுகிறது. தன்னுடைய முகத்தையே அவர் ஆலயத்தின் முகப்புகளில் மிகப்பெரிய அளவில் செதுக்கி வைத்திருக்கிறார். அரசன் தெய்வமாகி நாட்டை நிரப்புவது அது. ஆனால் அப்படி இந்தியாவில் எந்த அரசனும் தன்னை தெய்வமாக நிறுவிக்கொண்டதில்லை என்பதும் ஒரு வேறுபாடாக சுட்டி காட்ட வேண்டியிருக்கிறது. இந்தியாவில் அரசர்கள் தெய்வமாக வழிபட்டார் பட்டார்களா என்று கேட்டால் அப்படித்தான் வழிபட்டப்பட்டார்கள். ஈவன் நம்ம வந்து பின்னாடி விஷ்ணுவையோ ராமனையோ வழிபடக்கூடியவர்கள் அவர்களை அரசராகத்தான் வழிபடுகிறார்கள். ராஜாதி ராஜவேஷ என்றுதான் தியாகைய ராமனை அழைக்கிறார். ஆனால் பிற்காலத்தில் கடவுள் முன்னிறுத்தப்பட்டு ராஜா கடவுளின் வடிவமாக அல்ல, கடவுளின் ஆசி பெற்றவராக மட்டும்தான் முன்னிறுத்தப்பட்டார். இந்தியாவில் எந்த அரசனுடைய முகமும் தெய்வ வடிவமாக நமக்கு கிடைக்கவில்லை. எந்த அரசனும் தனக்கு ஒரு சிற்பத்தை செய்து கொண்டதாக நமக்கு தெரியவில்லை. ரொம்ப பின்னாடி தமிழக வரலாற்று திருமலைநாயக்கருடைய சிலை நமக்கு கிடைக்கிறது. ஆனால் கும்பிட்டபடி கருவறை நோக்கி நிற்கும் வடிவில் தான் அந்த சிலைகள் எல்லாம் இருக்கின்றன. ராணி மங்கம்மாவின் சிலையும் அப்படித்தான் செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தொடக்க கால வரலாறு எப்படி அரசன் என்ற பேராளுமை உருவாகி வந்து நிலை நின்றது என்பதை நமக்கு காட்டக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு ஏராளமான நுணுக்கமான உள் வெளிச்சங்கள் இந்த எகிப்திய வரலாறிலிருந்து கிடைக்கின்றன. ஒவ்வொன்றும் இந்திய வரலாறையும் தமிழ் வரலாறையும் நமக்கு விளங்க வைக்கக்கூடியதாக இருக்கின்றன. எதற்காக முக்கியமாக இந்த மாதிரியான புரிதல் நமக்கு தேவை என்றால், வரலாறை இரண்டு வகையாக நம்ம பயன்படுத்தலாம். இந்த காணொலியிலே நான் வலியுறுத்தி இறுதியாக சொல்லி முடிக்க வேண்டியதுதான், வரலாறை நம்முடைய போலி பெருமிதங்களை பயிரிட்டுக் கொள்ளும் வெற்று நிலமாக நம்ம பயன்படுத்தலாம். அரசியல்வாதியாக தான் செய்வாங்க. முன்னோர்கள் என்று முட்டாள் இல்லை. நம் முன்னோர்கள் தான் உலகத்திலே தன்மையானவர்கள். நம்முடைய முன்னோர்கள் தான் உலகத்திலே பயங்கரமானவர்கள். நம் முன்னோர்கள் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளிகள். நம்முடைய வரலாறு தான் மிக தொன்மையானது. உலகத்திலேயே தொல்குடி நாம் தான். இப்படியெல்லாம் நம்மகிட்ட சொல்லிட்டே இருக்கிறாங்க. சொல்வது எல்லாமே மேலோட்டமான வாக்கு பொறுக்கிய அரசியல்வாதிகள் மட்டும்தான். அவர்களுக்கு நோக்கம் என்பது நம்மை சீண்டி நம்மளை வீங்க வைத்து நம்முடைய நிகழ்கால சிறுமைகளை மறக்க வைப்பதுதான். நம்ம நிகழ்கால சிறுமைகள் வீழ்ச்சிகள் எல்லாம் இந்த அரசியல்வாதிகளால் உருவாக்கப்படுவதுதான். ஒரு ஊழல் அரசியல்வாதி நம்முடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிறான். வரிப்பணத்தை கொள்ளையடிக்கும் வாய்ப்பு கேட்டு நம்முடைய ஓட்டு செய்கிறான். ஆனா அவன் நம்மகிட்ட சொல்றான், நீ தான் உலகத்திலே தொல்குடி, நீ தான் உலகத்திலே பழமையானவன், உன் பண்பாடு தான் மிகப்பெரியது, உலகத்துல யாரும் உனக்கு சமானம் கிடையாது, ஆகவே எனக்கு ஓட்டு போடு, உன் வரிப்பணத்தை நான் கொள்ளையடிக்கிறேன். இதைத்தான் நாம முட்டாள்தனமா நம்பிக்கொண்டிருக்கிறோம். எவன் ஒருவன் நம்மிடம் வந்து நம்முடைய பெருமிதத்தை நம்மிடம் சொல்கிறானோ அவன் நம்முடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்க, பிக்பாட் அடிக்க வரக்கூடிய ஒரு திருடன் மட்டும்தான். அதற்கப்பால் அவனுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அவன் பொருட்டு பேச வரக்கூடிய போலி அறிவுஜீவியும் அதே போன்ற ஒரு திருடனுக்கு உதவி செய்யக்கூடிய இன்னொரு திருடன், திருடனின் சமையல்காரன் சொல்லுவாங்க கேரளத்துல, கள்ளனுக்கு கஞ்சி வச்சவன் என்பாங்க, திருடனுக்கு சமையல் செய்பவன் அவன் தான் இந்த போலி அறிவுஜீவி. வரலாறை அப்படி போலி பெருமிதமாக புரிந்து கொண்டிருக்கலாம். இந்த போலி பெருமிதம் பெருகி பெருகி இன்னைக்கு இந்தியாவை ஆட்கொண்டிருக்கிறது. இந்த தமிழகத்திலாவது பரவாயில்லை, ஒரு சின்ன குழு தான் இந்த போலி பெருமிதத்தை சொல்லிக்கிட்டு இருக்கு. அது மக்கள் அதை பெருசா ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியவில்லை. ஆனால் வட இந்தியாவில் அல்லது இந்திய அளவிலே இந்து பெருமிதம் என்பது அருவருக்க தகுந்த வகையிலே பெருகி பெருகி பென்று கொண்டிருக்கிறது. வேதங்களுடைய காலத்தை ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் வருஷம் பின்னால கொண்டு போறது, உலக சிந்தனையை வேதங்களிலிருந்து தோன்றியது என்று சொல்வது, வேதம் தவிர எந்த சிந்தனை இல்லை என்று சொல்வது, வேத கணிதம், வேத ஜோதிடம், வேத வானியல், வேத அறிவியல், மண்ணாங்கட்டி அப்படி பேசி ஒரு தேசிய அளவிலே ஒரு கருத்தரங்குக்கு சென்றால் அறிவுஜீவி என்று சொல்லக்கூடியவர்கள் கூட வந்து உட்கார்ந்து இப்படி உளறி தள்ளுவதை பார்த்து வெறுத்து போய் திரும்பி வர வேண்டிய நிலைமை இன்றைக்கு இருக்கிறது.
இதுதான் இன்றைக்கு கீழே நாடுகளை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு மோசமான மன நோய் என்று சொல்ல வேண்டும். அந்த மனநோயிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு இது போன்ற பெரிய வரலாற்று தரிசனங்கள் நமக்கு தேவைப்படும். வரலாற்றிலிருந்து இன்னொன்று நாம் பெற்றுக்கொள்ளலாம். அது உலக குடிமகனாக, உலக வரலாற்றின் ஒரு பகுதியாக நம்மளை உணர்வது. அதாவது இதெல்லாம் நம்முடைய வரலாறு தான். தமிழன் அல்லது இந்து அல்லது இந்தியன் என்பது என்னுடைய வரலாறு அல்ல. நான் மனிதன். எகிப்து வரலாறு என்னுடைய வரலாறு, மானுட குலத்தின் ஒரு பகுதி தான் நான். அந்த வரலாற்றின் பெரும்பாலான அம்சங்கள் எப்படியோ என்னுடைய பண்பாட்டில் வந்து சேர்ந்து இருக்கின்றன. நண்பர்களே, உங்களுக்கு தெரியாது, ஊட்டியில இருக்கக்கூடிய தோடர்கள் பேசக்கூடிய மொழியிலே பழைய எகிப்திய காப்டிக் மொழியினுடைய சொற்கள் அமைந்திருக்கின்றன என்று மொழியியலாளர்கள் பதிவு செய்திருக்கிறார். முதல் முறை அந்த தகவலை நான் தெரிந்து கொண்டது அக்டோவியா பாஸ் தோடர்களை பற்றி எழுதின ஒரு கவிதையில் அதை சொல்கிறார். அது உண்மைதானா என்று நான் பார்த்தபோது உண்மைதான் என்று தெரிந்து மிகுந்த ஆச்சரியத்துக்குள்ளாங்க. அப்படி எவ்வளோ பெரிய கலவை தான் உலகமே உருவாயிருக்கு. ஆகவே உலகத்துடைய எல்லா துளிகளிலும் நம்முடைய அம்சம் இருக்கு. நான் உலகத்தினுடைய குடிமகன் தான். அந்த பிரிந்த பேருணர்வை உருவாக்கி கொள்வதற்கு அதே வரலாற்று கல்வியை நாம் பயன்படுத்தலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இது நம்முடைய வரலாறு தான். மானுடம் எப்படி உருவாகி வந்திருக்கிறது, மானுடத்தில் ஒவ்வொரு அம்சம் எப்படியெல்லாம் உரு பரிணாமம் அடைந்து வந்திருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு நாம் இந்த வரலாறை பயன்படுத்தலாம். அப்படி ஒரு வரலாறை பயன்படுத்த என்றால் எகிப்திய வரலாறு நம்முடைய தமிழ் வரலாறை துலங்க வைக்கும். நமக்கு வீண் பெருமிதமோ செயற்கையான விம்மி பெருத்தல்களோ இருக்காது. நாம் வேறு வகையிலே ஒரு பேருணர்வை அடைவோம். நாம் மானுடன் என்கிற பேருணர்வு, மானுட வரலாறு மகத்தானது என்ற பேருணர்வை நாம் அடைவோம். மானுட வரலாற்று ஒவ்வொரு ஒளிமிக்க புள்ளியுடன் நம்ம இணைத்து கொண்டு நம்ம ஒரு ஒரு உலக குடிமகனாக உணர்வோம். அதற்காக நாம் வரலாறை பயில வேண்டும். அதற்காக மட்டும்தான் வரலாறை பயில வேண்டும். அப்படி பயின்றால் மட்டும்தான் வரலாற்றிலிருந்து மெய்யான தத்துவ தரிசனத்தை அடைய முடியும், மெய்யான ஆன்மீக தரிசனத்தை அடைய முடியும். அதைத்தான் உறுதியாக வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். ஒருவர் தன்னை தமிழ் என்று நினைத்து பெருமிதம் அடைவார் என்றால் அவர் ஆன்மீகமான பெரிய வறுமைக்கு சென்று கொண்டிருக்கிறார். ஒரு இந்து என்று நினைத்து பெருமிதம் அடைவார் என்றால் அவர் ஆன்மீகமான மிகப்பெரிய கீழ்மை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இந்த உணர்வுகள் எல்லாமே குறுக்கக்கூடியவை, சிரித்து வைக்கக்கூடியவை. அந்த குறுக்கக்கூடிய எல்லா உணர்வும் பகைமையையும் கசப்பையும் தான் உருவாக்கும். நான் பிற என்ற பிரிவினை உருவாக்கும். நான் பிற என்ற பிரிவினை ஒருவன் பேச ஆரம்பித்தாலே அவன் ஆன்மீகமாக பூஜ்ஜியத்துக்கு கீழே போய்விட்டான் என்று அர்த்தம். நான் நாம் என்று விரியக்கூடியவன் மட்டும்தான் ஆன்மீகமான ஒரு தளத்தை நோக்கி செல்கிறான். ஆகவே ஆன்மீகமான ஒரு மிகப்பெரிய வறுமையை நம்ம செல் செல்வதற்கு இந்த பிரிவினை உணர்வுகள் நமக்கு உருவாகின்றன. இந்த பெருமிதங்கள் எல்லாமே நம்மை ஆன்மீக இருளை நோக்கி கொண்டு செல்லக்கூடியது. தமிழகத்தில் இன்றைக்கு ஆன்மீகம் பற்றி பேசக்கூடிய ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அந்த அத்தனை பேருக்கும் அடிப்படையாக ஒன்று சொல்லிக்கொள்ள விடுகிறேன். நீங்கள் நாம் என்று பிரிக்க என்று உணராமல் நான் நாங்கள் என்று தனித்தனியா பிரிக்க ஆரம்பித்தீங்கன்னா இங்க ஆன்மீகமாக ஒரு பெரிய இருட்டறைக்குள்ள எல்லா கதவுகளையும் உள்ள நின்று பூட்டிக் கொள்கிறீர்கள்.
ஆன்மீகம் என்பது மேலும் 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 விரிந்து கொண்டு செல்வதுதான். மனிதனாக விரிவது, இயற்கையாக விரிவது, பிரபஞ்சமாக விரிவது. அந்த விரிவை நோக்கி செல்வதற்கு இந்த பிரம்மாண்டமான வரலாற்றுணர்வு மிக அவசியமானது. வெறுமே அறிவு சார்ந்த ஒரு புரிதல் அல்ல, அது ஆன்மீகமான மலர்தலும் கூட.